அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
உலக அமைதி மலரட்டும். தமிழன் எங்கள் பேரு... ஆசியா எங்கள் ஊரு... இந்தியா எங்கள் வீடு... இந்த அகிலமெல்லாம் எங்கள் நாடு. அமைதியைத்தா, உலக அமைதியைத்தா. மனிதம் எங்கள் ஜாதி... மானுடம் எங்கள் நீதி... மதங்களை கடந்து நேசிப்போம்... இந்த உலக அமைதியை யாசிப்போம். அமைதியைத்தா, உலக அமைதியைத்தா. அன்பே எங்கள் தெய்வம்... அகிம்சையே எங்கள் வேதம்... எல்லா உயிரும் உறவாகும்... அதை கொல்லும் கருவியும் பகையாகும். அமைதியைத்தா, உலக அமைதியைத்தா. அணு ஆயுதங்கள் ஒழிப்போம்... அன்பை அகிலத்தில் விதைப்போம்... தேசம் கடந்து நேசிப்போம்... இந்த தரணி முழுவதும் சுவாசிப்போம். அமைதியைத்தா, உலக அமைதியைத்தா. நான் மட்டுமே சேவை செய்தால் அது எனக்கு மட்டுமே புண்ணியம். மற்றவர்களையும் சேவை செய்ய வைத்தால் அது அந்த நாட்டிற்கே புண்ணியம். நம் தாய்நாட்டை புண்ணிய பூமியாகவும் புண்ணிய தேசமாகவும் மாற்றும் மாபெரும் சக்தியை நாம் ஒன்று திரட்டுவோம் என்று உலகிற்கு எடுத்துரைத்து, இந்நாளில் ஆண்டவனை வேண்டி பிரபஞ்சங்களை சாட்சியாக வைத்து இந்த உறுதிமொழியினை ஏற்கின்றோம். நன்றி, வணக்கம். நன்றி.